அடவே நீ பாட்டு பாடற. அட எனக்கு பெரிய வர. டேய், புட்னாவத்து போற. பாட்டு பாடற. நீも பாட்ட பாடற. பாட்ட. அட எனக்கு டேய், பாட்ட பாடற பைய. பாட்ட பாடற. அட டேய், பாட்ட பாடற. அட அட பாட்டு பாடற பாட்டு பாடற பாடாத.

போடல gala என்னமா என்னமா சோட்டே மோசம் போயிடுமே மோசம் போயிடுமே தெடுத்துற ஏய் யா போ ஓ ஓ ஓ ஓட ஆகிடுடா யா போ அம்மா அம்மா இவ்வளவு நாளைக்கு வரீங்கல அம்மா ஒரு வாட்டி வாச்சோம் நம்புறபா யா காம்ஜா ஓசிலே வைன வெச்சின மொளன் பாறいや ஏய் دا نن د ورځې ډېر ګرم دی